உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். முயற்சி மட்டும்தான் எங்கள் வாழ்க்கை, அயற்சி என்பது இல்லை, அதாவது தளர்ச்சி என்பது இல்லை என்று தங்கள் வாழ்க்கையிலே கடின உழைப்பை உழைத்து தங்களுடைய இலக்குகளை இலகுவாக அடைபவர்கள்தான் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மகர ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இந்த அக்டோபர் மாதத்திலே ஐந்து கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு செவ்வாய்க்கு உரியது, மூன்று குருவுக்கு உரியது, நான்கு சுக்கிரனுக்கு உரியது. புதன் மட்டும் இரு முறை இரு ராசிகளை மாற்றுகின்றார். அந்த பலாபலன்களையும் கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து தொகுத்து மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களது பேச்சை மற்றவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவில் சாதகமான பலனை தரும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சியை பற்றிய சிந்தனை எழும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். வேலை பளு குறையும். பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மத்தியிலே மதிப்பு கூடும்.
எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியை காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணியிலே ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சி சாதகமான பலன் கிடைக்கும். பெண்களுக்கு மனதிலே துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல்வாதிகள் அடுத்தவரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். தொலைதூர தகவல்கள் நல்லபடியாக இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது வேகம் பெறும். கல்வியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம். நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பதட்டத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடியுங்கள். சிற்சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே சுப செலவுகள் தான் என்பதை உணருங்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள். வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாடு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஊதியம் உயரும். மேல் அதிகாரிகள் உங்கள் நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உடலிலே இருந்து வந்த சோர்வு, மனதிலே இருந்து வந்த குழப்பம் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்திலே பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆஞ்சநேயரை வணங்கி வர காரிய தடை நீங்கும், குடும்ப பிரச்சனை தீரும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் பதினேழு பதினெட்டு. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகும். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை, குறிப்பாக அக்டோபர் மாத பலாபலன்களை பெற இருக்கிறீர்கள். உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் இதே பகுதியில் தான் வருகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.